ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன், சுகபோகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், திடீர் பணவரவு, அது மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். இதே காலகட்டத்துல குருவோட வீட்டுல இருந்து சுக்கிரன் உச்ச பலம் 200% பலன் அளிக்கக்கூடிய அவையில பாத்தீங்கன்னா உச்ச பலத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிறவரோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்துறார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்து பலனளிக்கக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தும் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க இருக்குது, அது மட்டும் இல்லாம ஸ்தான பலன்கள் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்குது. குரு பாத்தீங்கன்னா இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகி பாத்தீங்கன்னா சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பான அமைப்பை பெற்றுள்ளார். அப்ப இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பொருளாதார முன்னேற்றம் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும், குடும்ப வாழ்க்கை உறவு நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியா வீடியோவை உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசியான கும்பராசிக்கு இப்ப என்ன விதமான பலன்கள் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மற்றும் உச்ச சுக்கிரனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இப்ப கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் தான். சரி, ஜென்மச்சனி காலத்துல நம்மளோட அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேருக்கு வேலை, தொழில், வருமானம் சார்ந்த பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உறவுகள்ல கொஞ்சம் விரிசல்கள் இருக்குது. அது பணத்தால பொருளால வந்ததா இருக்குது. குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் மனசங்கடங்கள், சூழ்நிலைகள் சரியில்லாம போறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அது ஒரு இறுக்கமான மன சூழ்நிலை அப்படியோட வாழ்க்கை நகர்ந்து வந்துச்சு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக, இதெல்லாம் சரி கட்டும் விதமாக, சரி செய்யும் விதமாக, இப்படியே இருந்துராது இல்லையா, இப்படி இருக்கக்கூடாது அல்லவா, இதெல்லாம் மாத்துறதுக்காக தான் இப்போ ஒரு நல்ல ஒரு கிரக பயிற்சி, கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்திருக்கு. இந்த உச்ச சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் உச்ச நிலையை அடைகிறார். உச்ச நிலையை அடைகிறவர் இரண்டு கூடிய தனாதிபதினு சொல்லக்கூடிய குருவோடையே பரிவர்த்தனை செய்யறாரு, பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துறாரு. அப்ப என்ன நடக்குதுன்னா, வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்து பற்றாக்குறையா இருந்த வருமானங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நிவர்த்தி செய்யப்படுது. நல்லதொரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு வழிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது. உறுதியா கிடைக்கும். சில பேருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், பதவி உயர்வோட நடக்குது. பதவி உயர்வோட நடக்குது. சில பேருக்கு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு ஒரு நல்ல வேலை, அருமையான வேலை, நல்ல சம்பளத்துல வேலை அப்படிங்கிற மாதிரி நல்ல வேலை கிடைக்க இருக்குது. சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க. தனம், குடும்பம், வாக்கு. என்னன்னா நம்ம கொடுத்து நம்ம பல பேருக்கு பல்வேறு சூழ்நிலைகள்ல வாக்குறுதிகளை கொடுத்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்குது. அதெல்லாம் எளிமையா நிறைவேற்றக்கூடிய காலகட்டமா இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பேச்சே இனிமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுவரையும் ஒரு டல்லா என்ன செய்யறது ஏது செய்யறது, வாழ்க்கை எந்த பக்கம் போகுதுன்னே தெரியல, குழப்பமா இருக்குது, எல்லாமே ஒரு கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலை மாதிரி மனசுல ஒரு தெம்பு, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. இனிமே உங்க பேச்சு எடுபடும். எங்க பேசுனீங்கனாலும் எதை பேசுனீங்கனாலும் மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். முகமே ஒரு பொலிவா இருக்கும். முகத்துல ஒரு சந்தோஷம், ஒரு பொலிவு, ஒரு தன்னம்பிக்கை தெரியும். மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம். அப்ப குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், குடும்பத்தின் வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு அப்படிங்கிறது ஏற்படுது. பெரிய பொருள் வரவும் உண்டு. உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா பெரும் பணம் பொருள் வரவா இல்ல திடீர் அதிர்ஷ்டமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். கிரகங்கள் எப்படி இருக்குது நம்ம பிறப்பு ஜாதகத்துல அப்படிங்கிற பொறுத்து கோச்சார நிலைகள்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நீண்ட நாள் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்லதொரு தீர்வு ஏற்பட்டிருக்கு. இந்த இரண்டாம் இடத்துல இருந்த ராகு இப்ப ரொம்ப நல்ல விஷயத்தை செய்ய போறாரு. இதுவரை இரண்டாம் இடத்துல இருந்த ராகு சில பேருக்கு நல்ல விதமா கொண்டுட்டு போனாரு. சில பேருக்கு நம்ம பார்க்கிற பார்வையே மாத்தி விட்டுட்டாரு. நம்மளை பார்க்கிற பார்வையே மாத்தி விட்டுட்டாரு. ஆனா இப்ப எல்லாமே சுப பார்வையாக நல்ல விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய வகையில் வராது. இந்த ராகு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல தனலாபத்தை ஈட்டி தரும், நல்ல வருமானம் வரும். எந்த தொழில் எந்த வியாபாரம் பார்த்தாலும் நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பை உறுதி செய்கிறாங்க. அதே போல வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு திட்டமிட்டிருந்து வாங்க முடியாம இருந்து அதுக்கு என்ன செய்யலாம்னு ஒரு யோசனையில இருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும், வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வருது. வாங்கலாம், ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழலாம், தங்க நகைகள் வாங்கலாம், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அம்மாவோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். அம்மாவுக்கும் உங்களுக்குமான பார்த்தீங்கன்னா நட்புறவுகள், அன்பு பாச நேசங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இடம் பொருள் இடம் சார்ந்த விஷயங்களை வாங்கலாம். வீடு ஒரு வண்டி கார் வாங்கணும்னா வாங்கலாம். இப்படி பல்வேறு விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அடுத்து அவரே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9 குடையவரா இருக்கிறார். சுக்கிரன் தான் 9 குடையவர். 9 குடையவர் 4 9 குடையவர் 2ல இருக்கிறது எவ்வளவு பெரிய சிறப்பு பார்த்தீங்களா? பூர்வீகத்திலேருந்து நல்ல வருமானம் வரப்போகுது. பூர்வீகத்துல இருக்கக்கூடிய அப்பா உதவிகரமா இருக்க போறார். பயணம் வெளிநாடு போகணுமா? சூப்பர், தாராளமா வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், நல்ல வருமானத்துல இருக்கு. எந்த ஊர்ல போய் என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு ஆதாயமா மாறப்போகுது. வார்த்தைகள் அனைத்தும் ஆதாயமாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம், பொருள் சேர்க்கையாக வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. குரு அங்கிருந்து பாருங்க, உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்குது? வேலைக்காக, தொழிலுக்காக, படிப்புக்காக வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போகணும்னா தாராளமா போகலாம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். சூப்பர் காலகட்டம், பயன்படுத்திக்கலாம். ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் எதிர்பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்டம் போற போக்குல பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காதோட ஹையர் சேலரியில ஒரு வேலை கிடைக்கிறது. அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்காததோட ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது. எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், நல்ல பதவி ப்ரொமோஷன் கிடைக்கிறது. ஆமா, திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு போற போக்குல பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதா பார்த்தீங்கன்னா ஏதோ சின்னதா ஒரு யோசிச்சிருப்பீங்க, பார்த்தா பெரிய லெவல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு லாட்டரி டிக்கெட்ல திடீர்னு ஒரு நல்ல நம்பர் எடுத்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தா அதுவே உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்குற வகையில திடீர்னு ஒரு அதிர்ஷ்டகரமாக அமைகிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. இதெல்லாம் நடக்கும். அது எல்லாத்துக்கும் உங்களுடைய தசாபுத்தி சப்போர்ட் பண்ணா சூப்பரா நடக்கும். ஏன்னா குரு, அதாவது ராகு சுக்கிரன் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவங்க, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இதுல ரொம்ப முக்கியமா நம்ம செய்யக்கூடாத விஷயம் என்னன்னு நம்ம பார்த்துடலாம்.
செய்கிற விஷயங்கள் நிறைய பார்த்துட்டோம். திருமண யோகம் உண்டு, திருமணம் செய்யலாம், குடும்பத்தோட மகிழ்ச்சி அதிகரிக்கிறது, இது எல்லாமே உண்டு, எல்லாமே நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க சூழ்நிலைகள், இனிமே உங்களுக்கு சூழ்நிலைகள் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளாக மாறும். சூழ்நிலைகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இந்த ராகுவோட சேர்ந்த சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல பார்த்தீங்கன்னாக்க கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பங்கம் ஏற்படாம பார்த்துக்கணும். ஆமா, பங்கம் ஏற்படாம பார்த்துக்கணும். அப்ப பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குடும்பத்துல நேர்த்தியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி வேற என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களோட பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. குடும்பத்துல ஒரு மதிப்பு மரியாதை உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இதுவரை நமக்கு ஒரு நல்ல மரியாதை இல்லை அப்படின்னாக்க இனிமே ஒரு நல்ல மரியாதை, மதிப்பு மரியாதை இதெல்லாம் உருவாகி வந்துடும். பணப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உறுதியா உண்டு. அடுத்து உங்க ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம்னு பார்க்க போனோம்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம்னாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபம் இருக்கும், வேகம் இருக்கும், வேகமான ஒரு செயல்பாடு இருக்கும். அடுத்து எந்த ஒரு தொழில் வேலை செய்யறதுனாலும் அதுக்கு பற்றிய முன்கூட்டியே முன் அறிவு இருக்கும். அறிவுனா என்ன, அதை பற்றிய நாலேஜ் அவங்கள்ட்ட இருந்து தான் அதை செய்வாங்க. இன்னொன்று தொழில் நுணுக்கம் இருக்கக்கூடியவர்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வெற்றியை எளிதாக அடைவாங்க. ஸோ இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு இந்த காலகட்டத்தை நம்ம பார்த்தோம்னாக்க, இவங்களை பொறுத்தவரை ஆழ்மன எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில இருக்குது அப்படின்னு சொல்லணும். பயணத்தால லாபம் உண்டு, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், தெய்வ அனுகூலம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அடுத்து சதய நட்சத்திரம், சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஒரு திறன் இருக்கு. ஆமா, எப்பேற்பட்ட சவால்களையும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, மனோபலம் ஜாஸ்தியா உண்டு அப்படின்னு சொல்லணும். இவங்களை பொறுத்த வகையில என்ன நடக்குது அப்படின்னா, வருமானத்திற்கான வேலைகளை சிறப்பா செய்யலாம். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ரொம்ப சிறப்பா வெற்றி பெறும். ஆமா, புது புது நண்பர்கள் உறவுகள் மூலமாக நல்ல அரிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்துல நீங்க பெறலாம். தொழில் வேலை வருமானம் சார்ந்த அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பொருளாதார உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பா உண்டு. யாரால? சுக்கிரனால. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை குலதெய்வ அருள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், திருமண யோகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் உண்டு. தாராளமாக திருமணத்திற்கு நீங்க ஏற்பாடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அடுத்து பாருங்க, குடும்பத்துல ஒருத்தரை சேர்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்கும். இப்ப என்ன அப்படின்னா, குடும்பத்தோட தனம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உடனடியாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. அப்ப இந்த வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத சிறப்பா நீங்க பெற முடியும்.
முதல் முறையா நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்து.